ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கள்லாம் அடர் தீவனம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம அடர் தீவனம் வச்சே ரொம்ப நாள் ஆகுது. எல்லாம் குட்டி போட்ட உடனே எல்லாம் வந்து அதையும் இதையும் வச்சு வந்து பால் ஊறணும்னு சொல்லிட்டு தீவனத்தெல்லாம் அள்ளி அள்ளி வைப்பாங்க. நம்ம குட்டி போட்டதுலேருந்தே அடர் தீவனமே வைக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே பால் வந்து போதுமான அளவாக இருந்துச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா சப்போர்ட் பண்ணியிருந்தோம்னா பால் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும், அது கறந்து வேஸ்ட்டாக விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்கவுங்க அம்மாக்கிட்ட அவங்கவுங்களுக்கு குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. மூணு குட்டி போட்டவங்களுக்குலாம் அந்த தலைச்சீனி தாட்டுக்கிட்ட வந்து நம்ம நிறந்து விட்டுக்கிட்டோம். அதனாலேயே வந்து நம்ம அடர் தீவனம் ஊற வைக்கல. இப்போ பால் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அதனால் வந்து நம்ம அடர் தீவனம் ஊற வச்சுருக்குறோம். நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம், நம்ம தினமும் வந்து அடர் தீவனம் வைக்கிறது கிடையாது. மேய்ச்சல் இல்லாத டயத்துலையும் இதேமாரி டயத்துலையும் தான் நம்ம வந்து அடர் தீவனம் கொடுக்குறோம். ஏன் நம்ம தினமும் வந்து அடர் தீவனம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விற்கிற விலைக்கு வந்து அதுங்கெல்லாம் வாங்கி வச்சு கட்டுப்படி ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கட்டுப்படி ஆகாது. அதனால் நம்ம பட்னியும் போட்ட மாட்டோம். மேய்ச்சல் இருந்துச்சுன்னா மேய்ச்சல் மட்டுமே ஃபுல்லாக மேயும். அப்புறம் கடலைக்கொடி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கட்டு போட்டுடுறோம் ரெகுலராக. அப்புறம் கடலை புண்ணாக்கு தண்ணி இதெல்லாம் வந்து ரெகுலராக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடர் தீவனம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேய்ச்சல் இல்லாத டயத்தில் இது மாதிரி எப்பயாவது தேவைப்படுற டயத்தில் மட்டும்தான்ப்பா வைக்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. சில பேர் வந்து ரெகுலராக கொடுப்பாங்க, நம்ம அது மாதிரி செய்யறதில்ல. அதனால தான் பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்குறதை விட நம்மளே வந்து பயிர் பண்ணி அடர் தீவனத்தெலாம் ரெடி பண்ணுங்கிறதுனால தான் இந்த வருஷம் கம்புலாம் விதைச்சிருந்தோம். கம்புலாம் விதைச்சி நம்ம ஒரு கைப்பிடி அளவு கூட வந்து வெளியில் விற்கல. எல்லாத்தையுமே நம்ம அறுவடை பண்ணி காய வச்சு எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குறோம். எல்லாம் வந்து ஆடுங்களுக்காக தான். நம்ம சோளம் போடணும்னு பார்த்தோம், சோளம் போடுறதுக்காட்டி டைம் ஆயிடுச்சு, மழை சீசன் வந்துடும்னு சொல்லிட்டு நம்ம வந்து சோளம் போடலை. அதுலேயும் நம்ம ஆடுங்க தான் வந்து வெறும் கொலையில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தானுங்க அவ்வளோ நாளாக. ரெண்டு பேரும் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா அடர் தீவனம் வந்து என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு. அடர் தீவனங்கிறது தானிய வகை இருக்குது இல்லையா, அதுதான் வந்து நம்ம அடர் தீவனம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை, அரிசி. நம்ம நிறைய பேர் வந்து அரிசி சேர்க்கக்கூடாதும்பாங்க. அரிசி வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிறது தான்ப்பா. ஒரு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து நம்ம அரிசி சேர்த்துப்போம். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு கொஞ்சம் வயிறு எடுக்கும், அவ்வளோதான். அதனால ஒன்றும் சத்துலாம் கிடையாது எதுவுமே. அரிசி வைக்கிறதுனால வந்து எந்த ஒரு சத்தும் கிடையாது. அதுங்களுக்கு கொஞ்சம் மேய்ச்சல் இல்லாத டயத்தில் கொஞ்சம் வயிறு வந்து நிரம்பி இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்து நம்ம அரிசி கொடுக்குறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அது நீங்கள் வந்து கொடுக்காம இருந்தாலும் சரி. அதனால் சினை பிடிக்காமல் போகுமா அப்படி இப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. நாங்கள் ஏன்னா பல வருஷமாக வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் எந்த தப்புமே நடந்தது கிடையாது. அதனால் நாங்கள் நம்பி வச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து அரிசியை வந்து வைக்காமல் இருங்க. அரிசி, கோதுமை, சோளம், கம்பு, அப்புறம் இன்னும் வந்து கொண்டக்கடலை கிடைச்சா கூட நம்ம வந்து கொண்டக்கடலை கொஞ்சம் கொடுக்கலாம், தட்டைப்பயிர் கொடுக்கலாம், உளுந்து கொடுப்பாங்க, பயிர் கொடுப்பாங்க, எல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். தானிய வகைகள் அனைத்தையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
அதெல்லாம் வந்து ஊற வச்சு கொடுக்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டைம் இருக்குது, எல்லாத்தையும் ஊற வச்சு கொடுக்கணும். நம்ம கம்பு அறுவடை பண்ணி வந்தப்போ எடுத்தது இது. நம்ம வந்து கம்பு கொல்லையில் பயிர் பண்ணியிருந்தோம். அது நிறைய ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், வீடியோவும் போட்டிருக்கோம். பார்த்துருந்தீங்கன்னா முன்னாடி பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் காய வச்சு இந்த நீல கலர் ட்ரம்மு வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக வந்து அதில் ஃபுல் பண்ணி வச்சாச்சுப்பா. நம்ம ஒரு கைப்பிடி அளவு கூட நம்ம வந்து கம்பை வந்து சேல்ஸ் பண்ணவே இல்லை. எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சாச்சு. கம்பு வந்து நல்லாவே வந்து நமக்கு விளைஞ்சிருந்துச்சு. நல்லா போல்டாக நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. காய வச்சு கொஞ்சம் நல்லா ஆறணும். அந்த சூட்டோட அள்ளி கொட்டிட்டோம்னா புழு வச்சிடும். அதனால் கொட்டாயில் கொண்டு வந்து கொட்டி நல்லா ஆற வச்சு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். இங்கே பாருங்கள், கம்புலாம் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பை வந்து தீட்டிட்டு வந்து வச்சா ரொம்ப நல்லது. கொங்கையோடு வச்சிட்டோம்னா ஆடுங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனை வரும். நம்ம வைக்கும் இது இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து தீட்டாமலே ஸ்டோர் பண்ணி வச்சிடுறோம். வேணுங்கும் போது மட்டும் ஒரு ஒரு முட்டையாக எடுத்துகிட்டு போய் நம்ம தீட்டிட்டு வந்து ஆடுங்களுக்கு ஊற வச்சு தான் கொடுக்க போகிறோம். இப்போ சோளமும் வந்து நம்ம ஒரு மூட்டையாக வாங்கிக்கிறோம், கோதுமையும் மூட்டையாக வாங்கிக்கிறோம், அரிசியும் மூட்டையாக வாங்கிக்கிறோம். நம்ம கம்பு மட்டும்தான் இந்த வருஷத்தை பொறுத்தளவு நம்ம விளை வச்சு அதை வந்து ட்ரம்மில் கொட்டி வச்சாச்சு. விற்கிற விலைவாசிக்கு வந்து நம்ம வெளியில் வாங்கி அடர் தீவனம்லாம் வச்சு ஆடுக வந்து வளர்க்கணும் அப்படின்னா நம்ம ஆடு வளர்க்குறதும் சும்மா இருக்கிறதும் ஒன்று தான். அது அது ரெண்டும் செஞ்சு பார்த்தோம்னா ரெண்டும் வந்து சமமாக போயிடும். ஒரு லாபமும் இருக்காது, நம்ம உழைப்பும் வேஸ்ட்டாக போகும். அதனால தான் கூடுமான அளவு நம்ம வந்து பயிர் பண்ணி சேல்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதேமாரி தான் வந்து நம்ம இது வந்து சவுண்டல் விதை, இது வந்து ஆட்டுக்கு வைக்கிறது கிடையாது. பசுந்தீவனம் போட்டிருக்கோம் நம்ம வயலில். அதையும் வந்து இந்த வீடியோவில் போட் பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் சாக்கிலே வச்சு கொஞ்சம் வீணாக போயிடுச்சு. அதையும் போட்டிருக்கோம், நல்லா முளைச்சி தான் வந்துருக்குது. வெளியில் வந்து ரெண்டு மூணு இடத்துல வாங்கினோம், ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். அது வந்து அந்த சுத்தமாகவே முளைக்கல, அழுகி போச்சு. இது எவ்வளோக்கா பரவாயில்ல, விதையை பார்க்க டேமேஜாக இருந்தாலும் அது நல்லாவே முளைப்பு திறன் நல்லா இருந்துச்சு. பாருங்கள், கம்பெல்லாம் நல்லா காய வச்சு ஆற வச்சு நம்ம எல்லா கேன்லையும் ஃபுல் பண்ணி வச்சுட்டோம். எறும்பு மருந்து போட்டு வச்சுருக்கோம். எறும்பு மருந்தை வந்து கம்பில் போட்டுறாதீங்க தயவு செஞ்சு. நம்ம அந்த வரம்புல மட்டும்தான் போட்டிருக்கோம், அதையும் இங்கே நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கம்பில் கலந்து வச்சிடாதீங்க. இப்போ இது எல்லாத்துலேயுமே கம்பு வச்சுருக்கோம். ஒன்றுத்தில் வந்து வேர்க்கடலை வச்சுருக்கோம். நம்ம கல்லெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் பழைய வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வேர்க்கடலை கூட வந்து உரிச்சி நம்ம மிஷினில் வந்து உடச்சிட்டு வந்து வச்சுருக்குறோம். அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம். ஒரு இதில் வந்து சின்ன கேன்லலாம் வந்து உளுந்து வச்சுருக்குறோம், அரிசி வச்சுருக்குறோம், மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இருக்குதுப்பா. நம்ம ரெகுலராக என்னென்ன பொருள் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை, கம்பு, சோளம், இது நாலும் இல்லாமல் எதுவுமே இல்லை. நம்ம வந்து சோளத்தை வந்து முழுசாக வாங்கி அதை சுத்தம் பண்ணி மிஷினில் கொடுத்து ரவை பதத்துக்கு நாலும் அஞ்சுமா உடச்சிட்டு வந்து அதையும் ஊற வச்சு தான் கொடுக்கணும். எதையுமே வந்து நம்ம ஊற வைக்காமல் கொடுக்கறது கிடையாது. நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் இப்படி தான் வந்து செஞ்சிட்ருக்கோம்ப்பா. இது அதேமாரி கடையில் வாங்கி மிஷினில் கொடுத்து உடச்சிட்டு வந்த சோளம் உடச்சி வச்சுருக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம புண்ணாக்கு வச்சுருக்குறோம். என்ன புண்ணாக்கு அப்படின்னு போயிட்டு பார்க்கலாம்.
எவ்வளோவும் வந்து நம்ம ஆட்டுக்காக தான் வச்சுருக்குறோம். நம்ம வந்து புண்ணாக்கு வந்து தேங்காய் புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் வந்து கலந்து காய வச்சு அள்ளி வாளியில் வச்சுட்டோம். இது வந்து தேங்காய் புண்ணாக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஆடணும், அதுலேருந்து தேங்காய் புண்ணாக்கு கிடைச்சதுனால ரெண்டுத்தையும் கலந்து வச்சுருக்கோம். இல்லைன்னா கடலை புண்ணாக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்கறது. தேங்காய் புண்ணாக்கும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அது வாசனையாக இருக்கும்போது தண்ணி வந்து நிறையா குடிக்கும். ரெண்டுத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம்ப்பா. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தது அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ரம்மில் வந்து அரிசி வச்சுருக்குறோம். அந்த ட்ரம்மில் வந்து ஊற வைக்கிறதுக்காக அரிசி வச்சுருக்குறோம். அடுத்தது உப்பு, நம்ம சாதாரண சாப்பிட்ற சமையலுக்கு சேர்க்குற உப்பு, கல் உப்பு, இதுதான் வந்து இதையும் வச்சுருக்கோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புண்ணாக்கு ஊற வைக்கிறோம் இல்லையா, அதில் வந்து உப்பு போட்டு சேர்த்து வச்சோம்னா தண்ணியும் நிறையா குடிக்கும். இதுங்களுக்கு இன்னும் உப்பு சேர்க்கறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். இது வைக்க உப்பு சேர்த்து வைக்கிறதுனால ஆடுங்களுக்கு கொஞ்சம் நோய் வராமல் தடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது தாது உப்பு கட்டி. இப்போ தான் நம்ம நாலு கட்டி கட்டி விட்ருக்கோம். இது வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்குறோம். இதுவும் கட்டுறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அதனால தான் வந்து இதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. அடுத்தது நம்மக்கிட்ட கையில் எப்பயுமே இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா மருந்து. என்னென்ன மருந்து கண்டிப்பாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சளி மருந்து இருக்கணும், கழிச்சல் மருந்து இருக்கணும், செரிமானத்துக்கு வந்து ஓம வாட்டர் இருக்கணும், பேன் மருந்து இருக்கணும். எல்லாமே வந்து நம்ம கையில் எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒன்று பார்த்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாக்கா அதை பார்த்த உடனே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிடணும். நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து நம்ம வைத்தியம் பண்ணுறதுக்காட்டியும் ஆட்டுக்கு வந்து ரொம்ப முடியாமல் போயிடும். அதனால் இதெல்லாம் ஆடு வச்சுருக்கீங்கன்னா இதில் வந்து கையில் எல்லாமே வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சவுண்டல் விதை, இப்போ அந்த கேன் மேலே காய வச்சிருந்தோம் இல்லையா, அந்த விதையை தான் போட்டது. இது வந்து நல்லாவே முளைச்சி வந்துருக்குது. இது வந்து சவுண்டல் ஆட்டுக்கு வந்து கொடுத்தோம்னா வெயிட் வந்து நல்லா வரும்னு சொல்கிறாங்க. நம்ம வச்சு இது வச்சது கிடையாது இது வரைக்கும். நம்ம கொல்லையில் கொஞ்சோண்டு செடி இருக்குது, அதை வந்து ஆட்டுக்குட்டிங்களுக்கு மட்டும் நம்ம கட்டி விடுவோம். நம்ம இப்போ போட்ட குட்டிங்களுக்கு இது வரைக்கும் கட்டலை, இனிமேல் வந்து அதையும் சேர்த்து கட்டி விடணும். வேப்பந்தழையோடு சேர்த்து அதையும் கட்டி விடணும். இது வந்து அளவுக்கு அதிகமாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, கொஞ்சமாக தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி இன்னும் நமக்கு தெளிவான விளக்கம் தெரியல. இதை போக போக பார்க்கலாம். நம்ம இதை முளைச்சி ஃபஸ்ட்டு வரட்டும். இது வந்து எல்லாம் கட் பண்ணி வைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகும். நம்ம வந்து மல்பெரி பயிர் பண்ணியிருக்கோம். மல்பெரி பயிர் பண்ணி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. அது வந்து இன்னொரு நாலு மாதம் கழிச்சு தான் கட் பண்ணலாம். மல்பெரியும் சரி சவுண்டலும் சரி இதெல்லாம் இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகணும். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை டயத்தில் வந்து வெளியில் வந்து மேய்ச்சலுக்கு போக முடியாது. நம்ம பசுந்தீவனம் வந்து தேவைப்படும். அதனால் மேய்ச்சலுக்கு போகாமல் நம்ம ஆடுங்களை ஓட்டிகிட்டு போயிட்டு அங்கேயே கட்டி விட்டு வெட்டி தழையை கொண்டாந்து கட்டிட்டோம்னா சாப்பிட்ருவானுங்க. அதுக்காக தான் வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுதான் வந்து மல்பெரி. ஒரு தம்பி வந்து கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, இது என்ன ரகம் அப்படின்னு தெரியுமா அக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இது என்ன ரகங்கிறது எனக்கு தெரியல. அவங்க சொல்லியிருந்தாங்க we one, அப்புறம் வந்து எம்ஆர் டூவா? ஆமாம், எம்ஆர் டூ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு வெரைட்டி இருக்குங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. We one MR two அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பெருந்தழை சிறுந்தழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் நம்ம. இதில் வந்து பெருந்தழையாக இருக்கிறது வந்து ஆட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி தம்பி. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு தெரியாத விஷய விஷயத்தை வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அது பெரிய விஷயம். அதனால் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ அடர் தீவனம் பார்த்தாச்சு, பசுந்தீவனம் பார்த்தாச்சு. இந்த ரெண்டு தீவனம் தான் பசுந்தீவனமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்னும் வந்து அகத்தி போடணும் நம்ம. அடுத்தது செம்மந்தழை, அப்புறம் கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன், இது மூணு விதையும் வந்து நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்குறோம். அதையும் வந்து நம்ம கொண்டு பக்கத்து வயலில் போடணும். அதை வந்து ஏர் ஓட்டி வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் அதையும் போடணும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்ம இவ்வளோ ஆட்டையும் ரெடி நம்ம வந்து மழை சீசனில் வந்து அலைச்சல் இல்லாமல் வந்து அதுங்களுக்கு வயிறை வந்து ஃபுல் பண்ணி கொடுக்க முடியும். அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, மொத்தம் எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க, மொத்தம் எத்தனை ஆடு வச்சுருக்கீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ஆடு குட்டி எல்லாம் சேர்த்து ஒரு எண்பது, கரெக்டாக வந்து சொல்லணும்னா ஒரு எண்பது ஆடு இருக்குப்பா. குட்டி இப்போ போட்ட குட்டி ஆடுலாம் சேர்த்து எண்பது ஆடுங்க இருக்காங்க. அது வந்து மேய்ச்சல் வந்து ஒரு ஆள் மட்டும் தான் மேய்க்கிறாங்க. யார் மேய்க்கிறது அப்படின்னு அதையும் கேட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க மட்டும்தான் ஓட்டிகிட்டு போகிறாங்க. நிறைய பேர் வந்து சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டாடு நாட்டாடை வந்து ஓட்டிகிட்டு போயிட்டு வளர்ச்சி மேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பழகுற விஷயத்துல தான் இருக்குது. அதை வந்து இவ்வளோ நாள் வரைக்குமே வந்து அவங்க ஒண்டி தான் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. மற்ற விஷயத்தெல்லாம் வந்து நான் பார்த்துக்குவேன். மேய்ச்சல் மட்டும் அவங்க தான் வந்து ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம ஆரம்பத்தில் பார்த்துருப்போம், இந்த வயலெலாம் வந்து நான் தான் வந்து மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து கடல போடுற சீசனுங்கிறதுனால நான் வந்து மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். வயலில் வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து ஓட்டிகிட்டு போவேன். நம்ம வந்து பக்கத்து வயல்லே நம்ம வயலை மட்டும் விட்டு மேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் ஓட்டிகிட்டு வந்துடுவேன். நானும் போவேன். இதையும் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வளர்க்குறது என்ன ஆடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இங்கே வந்து இதை வந்து நாங்கள் நாட்டாடுன்னு சொல்லுவோம். சில பேர் சேலம் கருப்புங்கிறாங்க, சில பேர் என்னென்னமோ பேர்லாம் சொல்கிறாங்கப்பா. நாங்கள் எங்களை பொறுத்தளவுக்கு இது நாட்டாடு அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஓட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வயலில் தான் வந்து அகத்தி அப்புறம் செம்மந்தழை இதெல்லாம் வந்து பயிர் பண்ணணும். ஏர் ஓட்டி போட்டிருக்கோம். இது இன்னும் ரெண்டு நாளில் வந்து ஆரம்பிச்சிருவோம். இது வந்து நேற்று நம்ம அடர் தீவனம் ஊற வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த அடர் தீவனம் தான் இது. நம்ம வடிகட்டி அள்ளி வச்சுட்ருக்கோம். இதில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை, அரிசி, கம்பு, சோளம் நாலும் தான் வந்து போட்டிருக்கோம்ப்பா. இதை வந்து நான் சோளம்லாம் வந்து குறைஞ்சது உடைச்ச சோளம் வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம்னாவது ஊறணும். அதுமாரி கோதுமை ஊறுறதுக்கு அரிசி ஊறுறதுக்குலாம் ஒவ்வொரு டைம் இருக்குது. அதனால் எதுவுமே வந்து ஊற வச்சு முழுமையாக ஊறினதுக்கு அப்புறம் கொடுங்க. அப்போ தான் வந்து செரிமான பிரச்சனை இல்லாமல் இருக்கும். உங்கள் ஆட்டுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. அதுங்களுக்கு உடம்புக்கு ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து அது திங்கிற அளவுக்கு கொடுத்தா போதும். ஏன் கொஞ்சமாக கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஆட்டுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் திங்கும்போது ஆர்வத்தில் நிறையா தின்னணும், ஒத்துக்காமல் போகும், கழிச்சல் ஏற்படும். இப்போயும் நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு தான் இப்போ வைக்கிறோம் இல்லையா, இடையில வந்து ரொம்ப நாள் கேப் விட்டு தான் வைக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் ஊற வச்சுருக்கிறோம். இருக்க இருக்க வந்து நிறையா ஊற வச்சு கொடுப்போம். இந்த ரொம்ப நாள் கேப் விட்டு வைக்கிறதுனால கொஞ்சமாக ஊற வச்சு வச்சு கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம ஆடுங்களுக்கெல்லாம் தண்ணி வைக்கிறது எப்படி, குட்டிங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கறது எப்படின்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கோம்.
வந்து
அதெல்லாம் போய் பாருங்கள்.
நீங்கள் சொல்லிட்டான்ட்டு கூட போட தேவையில்ல.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.
எதுக்கு போட்டீங்களா?
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்கிறோமோ அதை மட்டும் சொல்லியிருக்கிறோம். யாருக்காச்சும் ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கப்பா.